ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்களோட Radz பேசுகிறேன். Bhakthiyudan Radzல ரொம்ப நாள் ஆச்சுங்க வீடியோ போட்டு, ரொம்ப சாரி. நடுவில் வந்து சில தவிர்க்க முடியாத காரணங்களால் கண்டினியூஸாக வீடியோ போட முடியல. இனிமேல் வீடியோஸ் கண்டினியூஸாக போடுறோம். இன்றைக்கி ஒரு சிறப்பு பதிவு தான் உங்களுக்காக போடலாம் அப்படின்ட்டு. என்னென்னா, ரீசெண்டாக கேரளா போயிருந்தோம். ஒரு ஒரு கோவிலையும் வீடியோ எடுத்து ஃபோட்டோலாம் நிறையா எடுத்திருக்கோம். பட் எடிட்டிங் பண்ணி போடணும். நம்ம சேனலில் யாராவது அப்கமிங் எடிட்டர்ஸ் இருந்தால், விஸ்காம் படிச்சுட்டு இருந்தால், யாராவது இன் அண்ட் அரவுண்ட் சென்னையில் இருந்தால் நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். யாராவது எடிட்டர்ஸ் இருந்தால் சொல்லுங்கள், டெஃபினட்டாக நாங்கள் எடுத்துக்கிறோம். திங்கர்ஸ் அந்த எடிட்டிங் பண்ணிலாம் டக்குன்னு போடுறதுக்கு எனக்கு ஆள் இல்லை, அதனால தான் பிரச்சனை. சரி, இனிமே வந்து அதெல்லாம் பண்ணி போடுறேன். இப்போ வந்து நம்மளோட இன்னைக்கு பதிவு சிறப்பு பதிவுன்னு சொல்லியிருக்கேன். சரி, அந்த பதிவு எதை பற்றினது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குருவாயூர் கோயிலும் குண்டு மணியும், இல்லை குன்றின் மணின்னு கூட சொல்லலாம், குந்து மணின்னு சொல்லலாம். ஸோ இப்போ குருவாயூர் கோவில், இப்போது குருவாயூருக்கு போய் தான் பார்க்கணுன்றது இல்லை. இப்போ அவங்கவுங்க இருக்கிற இடத்துலையே வந்து கண்டிப்பாக குருவாயூர் கோவில் இருக்கும், இல்லை ஐயப்பன் கோவில் இருக்கும், அங்கே குருவாயூர் குருவாயூரப்பன் சன்னதி இருக்கும். ஸோ எல்லா இடத்துலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அந்த குன்றின் மணி, குண்டு மணி அப்படின்னு சொல்லுவோம். அந்த பிள்ளையார் கண்ணு அப்படின்லாம் கூட சொல்லுவாங்க சில பேர். ஒரு ஒருத்துக்கு ஒவ்வொரு இடத்துல ஒரு ஒரு பேர் இருக்குது. ஸோ அதுக்கு சிறப்பு இருக்குது. ஜஸ்ட் லைக் that அது வச்சுருக்காங்க போல இருக்குது, எதுக்கு அதை குவிச்சு வச்சுருக்காங்கன்னு தெரியல அப்படின்னு நிறைய பேர் நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க இல்லையா? ஸோ அதுக்கான கிளாரிஃபிகேஷன், அது மட்டும் இல்லை, அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக அது சம்மந்தப்பட்ட ஒரு கதையும் நான் இன்னைக்கு சொல்ல போகிறேன். ஸோ குருவாயூர் கோயிலும் குண்டு மணியும் அப்படின்னு இந்த டாப்பிக்கு. குருவாயூர் கோவிலில் ஒரு பெரிய உருளியில் குண்டுமணி, அதாவது குன்றின் மணி, அதை நிரப்பி வச்சிருப்பா. நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அங்கே போனீங்க அப்படின்னா ரெண்டு கையாலையும் நம்ம அதை எடுத்து அளந்து அதை போட சொல் நமக்கு சொல்லுவாங்க. ஏன் அதை போடணும் அப்படின்னா, நமக்கு நோய்கள் ஏதாவது இருந்தால் உடனடியாக தீர்வு கிடைக்கும். குழந்தை பாக்கியம், நிறைய பேருக்கு குழந்தை வேணும்னு கேட்குறாங்க இல்லையா, அவங்க மனதார வேண்டிட்டு அதை அளந்தோம் அப்படின்னா, அளந்து போட்டோம் அப்படின்னா அந்த பிரார்த்தனை நமக்கு நிறைவேறும். ஸோ இந்த மாதிரி பிரார்த்தனை வேண்டிப்பாங்க நிறைய பேர். ஸோ வேண்டிக்கும் போது இந்த மாதிரி வந்து நான் அளந்து போடுறேன், அதில் பைசா வச்சு அளந்து போடுவாங்க. ஸோ அப்போ அது நிறைவேறும். அது மட்டும் இல்லை, ஆக்சுவலாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா அந்த குண்டு மணி நிறைய பேர் கொஞ்சம் வீட்டுக்கெல்லாம் எடுத்துன்னு அது மாதிரிலாம் எடுத்துன்னு போகக்கூடாது. அளந்து போட்டுட்டு அங்கேயே தான் நம்ம வச்சிடணும். அந்த அளந்து போட்டதை அப்படியே வச்சுட்டு வந்துடணுமே தவிர நம்ம எடுத்துன்னுலாம் வரக்கூடாது. ஸோ நம்ம எதுக்காக அந்த பிரார்த்தனை அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா, கல்யாண வரம், அப்புறம் குழந்தை வரம், அப்புறம் நம்மளோட நோய்கள் அகலை, அதுக்காக தான் அதை அளந்து குவிச்சு குவிச்சு நம்ம போட்டுட்டு நம்ம வந்துடணும். சரி, இப்போ ஒரு கதை சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லையா, அது எதை பற்றினது அப்படின்னா, குருவாயூர் கோவிலில் இதற்கு ஏன் இப்படி ஒரு விசேஷம், இது எதுக்காக பண்ணுறாங்க அப்படின்னு நமக்கு தெரியணும் இல்லையா? அது பின்னாடி ஒரு ரொம்ப சுவாரஸ்யமான சுவையான கதை இருக்குது. முன்னொரு காலத்தில் ஒரு வயதான பெண்மணி, ஒரு வயசான அம்மா இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு குருவாயூரப்பன்னா ரொம்ப ரொம்ப இஷ்டம், ரொம்ப இஷ்ட தெய்வமாக அவங்க நினச்சிட்டு இருந்தாங்க. அவங்களுடைய ஊர் வந்து நம்ம குருவாயூர் கோவில்லேருந்து ரொம்ப தூரத்தில், மிக தொலைவில் இருந்தது. அவங்களால வந்து கோவிலுக்கு அடிக்கடி அடிக்கடின்றது என்ன சொல்றது, வரக்கூட முடியாது. ஏன் அப்படின்னா அவங்கள அழைச்சின்னு வரத்துக்கு யாருமே கிடையவே கிடையாது. ரொம்ப டிஸ்டன்ஸ்ல இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து என்ன மனசு கஷ்டம்னா, அடிக்கடி குருவாயூரப்பனை பார்க்க முடியலையே, நமக்கு பண வசதி இல்லையே, அது மட்டும் இல்லை குழந்தை, அதாவது கண்ணன் வந்து ஒரு குழந்தை மாதிரி இல்லையா, அந்த குழந்தைக்கு நம்ம அதை போர்ச்சை எடுத்துட்டு போகணும், அந்த கோவிலுக்கு போர்ச்சை எடுத்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கொல்ல ஆசை அவங்களுக்கு, ரொம்ப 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 ஒரு ஆசை. ஆனா அவ வீட்டுல பாத்தீங்க அப்படின்னா மஞ்சாடி மரம் அப்படின்னா என்னன்னா இந்த குண்டுமணி, அது பேர் தான் என்ன சொன்னா குந்துமணின்னு சொல்லுவா, இல்ல குன்றின் மணின்னு சொல்லுவா. ஸோ அந்த மரம் வந்து இருந்தது. ஸோ அதுலேருந்து நிறைய குண்டுமணி கீழே விழுந்துட்டே இருக்கும். குழந்தைகள் என்ன பண்ணும், சாப்பிட விரும்பும், இல்லை விளையாட விரும்பும். சரி, அந்த குண்டுமணியை நம்ம குருவாயூரப்பன் கண்ணனுக்கு குழந்தைக்கு எடுத்துன்னு போகலாமேன்னு சொல்லிட்டு டெய்லி அந்த குண்டுமணி கீழே அந்த மரத்துலேருந்து விழ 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 இந்த வயதான மூதாட்டி என்ன பண்ணினாங்கன்னா அதை கலெக்ட் பண்ணி சேகரித்து நல்லா அலம்பிட்டு தொடச்சிட்டு ஒரு பை நிறைய அதை சேர்த்து வச்சுட்டாங்க, கலெக்ட் பண்ணி வச்சுட்டாங்க. ஒரு நாள் கண்ணனை காண வேண்டும் அப்படின்னு அவங்களுக்கு ரொம்ப ஆசை, ஆவல் ஜாஸ்தி ஆயிடுச்சு. நம்ம பயணத்துக்கு கிளம்பிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு தான் வசதி கிடையாது இல்லையா, அதனால நடந்தே போகலாம் குருவாயூருக்கு, ரொம்ப தூரம் தான், ஆனாலும் எனக்கு கவலை கிடையாது, எனக்கு வந்து வயதாயாச்சு, வயசாயாச்சு, நான் எப்போ போய் பார்க்க போறேன், அது மட்டும் கிடையாது என்னால் பார்க்க முடியாமே போயிடுமோ அப்படின்னு பயம் வந்துடுது. அதனால நடு நடுவில் ரெஸ்ட் எடுத்துட்டு இலைப்பாரி விட்டு அவங்க என்ன பண்ணினாங்க அப்படின்னா, சிரமமா இருந்தாலும் எனக்கு கஷ்டமா இருந்தாலும் பரவாயில்ல, நான் கண்ணனை காண வேண்டும், போய் என் குருவாயூரப்பனை பார்க்கணும், அது மட்டும் இல்லாமல் அவனுக்காக நான் குண்டு மணி, அந்த குன்றின் மணி சேர்த்து வச்சுட்டே இருக்கேன், அதை கொண்டு போய் கட்டாயம் அவன்கிட்ட கொடுக்கணும் அப்படின்றதுக்கு அப்படின்றதுக்காக இந்த பயணத்தை அவங்க தொடர ஆரம்பிச்சாங்க. ஒரு மண்டலம் அப்படியே அந்த காலம் பயணம் பண்ணிகிட்டே இருந்து குருவாயூருக்கு வந்து சேர்ந்துட்டாங்க. கோவிலை ரீச் ஆன உடனே பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாசத்தோட முதல் நாள், சரிங்களா, அந்த மாசத்தோட முதல் நாள் அந்த கோவில்ல ரொம்ப விசேஷம், பரபரப்பா பரபரப்பா எல்லாரும் ஓடிட்டு இருக்காங்க. ஏதோ விசேஷ விசேஷம்னு தெரியறது, ஆனா என்ன விசேஷம்னு அவங்களுக்கு புரியல. அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த ஒருத்தர் கிட்டக்க போய் கேட்குறாங்க. அவங்க வந்து அதை கூட கண்டுக்காம பரபரப்பா இருக்காங்க. அவங்க பேசிக்கிறத இவங்க கேட்குறாங்க. என்ன அப்படின்னா, ஒவ்வொரு மாசத்துலயும் அந்த மாதத்தோட முதல் நாள் அந்த ஊரோட அரசன் ராஜா இருக்கார் இல்லையா, அவர் அவரோட பக்தியை வெளிப்படுத்துறதுக்கு, குருவாயூரப்பன் மேல வச்சுட்டு இருக்கிற அந்த அன்பை வெளிப்படுத்துறதுக்கு, பக்தியை வெளிப்படுத்துறதுக்கு அவர் கண்டிப்பா ஒவ்வொரு மாதத்தோட முதல் நாள் குருவாயூரப்பனுக்கு யானை சமர்ப்பணம் பண்ணுவாராம். அந்த கோவில்ல ஒரு யானையை சமர்ப்பணம் பண்றது வழக்கமா வச்சுட்டு இருந்திருக்காரு. அதனால ரொம்ப பரபரப்பா அந்த சேவக சேவகர்கள், அதுக்கப்புறம் வந்து வாயில் காப்போன்னு, அப்புறம் அரசனுக்கு முன்னாடி வரவன் பின்னாடி வரவன் எக்கச்சக்கமான பேர் அரசன் அங்கே வரப்போறார் இல்லையா, அதனால வழியெல்லாம் விளக்கி விட்டுட்டு, இப்போ எப்படி பாலிட்டிஷியன்ஸ் எல்லாம் வரைச்ச வழியெல்லாம் விளக்கி விடுவான், அந்த காலத்துல ராஜா வரும்போது வழியெல்லாம் விளக்கி விட்டுட்டு எல்லாம் பரபரப்பா ராஜா வரப்போறார், மாசத்தோட முதல் நாள் யானையை சமர்ப்பணம் பண்ண போறாருன்னு காத்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல அந்த பெண்மணி பையன் கெட்டியா பிடிச்சுக்கிறாங்க. ஏன்னா குன்றின் பணி இவங்க தடி இப்படி தள்ளி விடுறதுல கீழே விழுந்துட்டுனா என்ன பண்றது, அதனால கெட்டியா பைய பிடிச்சுட்டு இவங்க வந்து அப்படி நின்றுட்டே இருக்காங்க. ஆனாலும் இந்த சேவகன் என்ன பண்ணிட்டான் அப்படின்னா, ஒரு கேர்லெஸ்னஸ் இருக்கும் இல்லையா, அப்படி இப்படி இவன் யாரையும் மனுஷால பார்க்காம அஜாக்கிரதைனால அந்த வயதான மூதாட்டியை கீழே தள்ளி விட்டுறான். தள்ளி விட்ட உடனே கையில வச்சுட்டு இருக்க பை கீழே விழுந்துடுறது, குண்டுமணி எல்லாம் செதறி போயிடுறது. குண்டுமணி செதற ஆரம்பிச்ச உடனே அந்த பாட்டிக்கு அப்படியே என்ன சொல்றது, மனசு வந்து கலங்கி போயிட்டு கண்ணுலேருந்து அப்படியே தண்ணி கொட்டின்னு இருக்கு, கண்ணீர் வந்து அப்படியே கொட்டின்னு இருக்கு, ஆறா போயின்னு இருக்கு. ஒரு சொட்டு கண்ணீர் வந்து அந்த கோவில்ல கரெக்டா தரையில விழுந்தது பாருங்க. அதே சமயத்துல இவங்க சமர்ப்பணம் பண்றதுக்காக யானையை கொண்டு வந்தாங்க பாத்தீங்களா, அந்த யானைக்கு மதம் பிடிச்சிடுது. மதம் பிடிச்சிட்டு கண்ணா பின்னான்னு ஓடுறது ராஜாக்கு புரியல. மாசம் மாசம் நம்ம செலுத்தின்னு இருக்கோம், அங்க ஒண்ணுமே கிடையவே கிடையல. இப்ப என்னடா அது திடீர்னு வந்து இந்த யானை வந்து இப்படி பண்றதே, என்னடா இது. அந்த வயதான மூதாட்டி இருக்கா இல்லையா, அவளுக்கு கண்லேருந்து அப்படியே கண்ணீர் வந்து பெருகி ஆறா கொட்ட ஆரம்பிச்சிடுது. பயங்கரமா கொட்ட ஆரம்பிச்ச உடனே அந்த ஒரு சொட்டு கண்ணீர் வந்து தரையில விழுந்தது. விழுந்த உடனே அந்த சமயத்துல அங்க கோவிலுக்கு சமர்ப்பிக்கிறதுக்காக ஒரு யானை அழைச்சின்னு வந்தா பாத்தீங்களா, அந்த யானைக்கு மதம் பிடிச்சு கண்ணா பின்னான்னு ஓட ஆரம்பிச்சிடுது. எல்லாருக்கும் வந்து என்ன ஆச்சு திடீர்னு, என்ன ஆச்சுன்னு ஒண்ணுமே புரியல. எல்லாரும் ரொம்ப ஆச்சரியத்தோட பார்த்தா. அந்த சமயத்துல கர்ப்ப கிரகத்திலேருந்து நீங்கள் என்னோட பக்தைய அவமானப்படுத்திட்டீங்க, ஸோ அதனால அவமானப்படுத்தினதுனால என் பக்தை எனக்காக அன்பன்பா ரொம்ப ஆசையா பாசத்தோட குன்றின் மணி குண்டுமணிகள் எடுத்துன்னு வந்துருந்தா, எனக்காக கொடுக்கணுங்கிறதுக்காக எடுத்துன்னு வந்திருந்தா, அதை நீங்க கீழே தள்ளி விட்டுட்டீங்க, அது இப்ப எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு குருவாயூரப்பன் அசுரதியா வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இந்த அசுரி எல் அசுரதி சத்தம் வந்து எல்லாருக்கும் கேட்டிருக்கு. உடனே அங்கிருந்த எல்லாரும் கீழே சிதறி கிடந்த அந்த குண்டு மணியை எடுத்து கலெக்ட் பண்ணி அதை பொறுக்கி எடுத்து எல்லாம் ஒரு இதில் போட்டு அப்புறம் அந்த வயதான பெண்மணி கிட்டக்க கொடுத்து அவகிட்டக்க மன்னிப்பு கேட்டாலாம். ஸோ மன்னிப்பு கேட்ட உடனே ராஜா அப்புறம் சேவகர்கள் எல்லாரும் சேர்ந்து எல்லாரும் மன்னிப்பு கேட்ட உடனே சகல மரியாதையோட நம்மளோட குருவாயூரப்பன் சந்நிதிக்கு அந்த வயதான மூதாட்டியை உள்ள அழைச்சின்னு போயிருக்கா. அது என்ன சொல்றது, அவளோட அந்த குண் அந்த குண்டுமணி குன்றின் மணி இருக்கு இல்லையா, அதை ஆசையோட குருவாயூரப்பன்கிட்ட போய் சமர்ப்பணம் பண்ணிட்டு அப்படியே அவ வந்து பக்தியோட அவரை பார்த்த அடுத்த கணம் யானைக்கு மதம் பிடிச்சது இல்லையா, அது சரியா போயிடுது. யானையோட மதம் வந்து அடங்கிடுது. அவளோட பக்தியோட நினைவாக இன்னைக்கும் குருவாயூர் கோவில்ல உருளியில குண்டுமணிகள் வச்சுருக்கா. ஸோ நம்ம போயிட்டு உடம்பு முடியல, இல்லை குழந்தை வரம் வேணும், கல்யாணம் வரம் கல்யாணம் ஆகணும், எது வேண்டியிருந்தாலும் சரி அந்த குண்டு மணியை வந்து நீங்கள் அளந்து போட்டீங்க அப்படின்னா அங்கேயே போட்டு வச்சிடணும். வந்தீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் என்ன வேண்டுதல் வைக்கிறீங்களோ அது நிறைவேறிடும். ஸோ பகவானை பொறுத்த வரைக்கும் பகவான் வஸ்துக்கள் நீங்கள் என்ன பொருள் வந்து நீங்கள் சமர்ப்பணம் பண்ணாலும் சரி, பெருசாக இருந்தாலும் சரி சின்னதாக இருந்தாலும் சரி, எந்த வஸ்துக்களை சமர்ப்பணம் பண்ணாலும் உயர்வு தாழ்வு அவர் பார்க்கறதே கிடையாது. நான் இது தரேன் நான் அது தரேன்னு எல்லாம் வேண்டிக்கிறீங்க இல்லையா, எது வேண்டிட்டாலும் சரி பகவான் அதெல்லாம் வந்து மனதார நீங்கள் என்ன பக்தி பண்ணினாலும் அவர் ஏற்றுப்பார். அதில் உயர்வு தாழ்வு அவர் பார்க்கறதே கிடையாது. உள்ளத்துல தூய்மையான அன்போட ஸ்ரத்தையான பக்தியோட அந்த பக்தையோ அந்த பக்தனோ எதை தந்தாலுமே அதை மேன்மையாக தான் பகவான் பார்க்குறார். பகவான் அதை ஏற்றுப்பார். ஸோ இந்த கதை ஏன் குருவாயூர் கோவில் குன்றின் மணி அளப்பதில் ரொம்ப ஃபேமஸ், என்ன எதனால் அதை பண்ணிட்டு இருக்கா அப்படின்ற விஷயம் உங்களுக்கு தெரியணும் இல்லையா? ஜஸ்ட் போகிறோம் அளக்கிறோம், இல்லை பாதி புரியவே புரியாது, எல்லாரும் பண்ணுறா நம்மளும் பண்ணுறோன்னு பண்ணுவோம். ஸோ அதுக்கான விளக்கம் உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். பெரிய பதிவு தான், எல்லாம் கட்டாயம் முழு வீடியோ பாருங்க, பார்த்தா தான் முழு கதையும் உங்களுக்கு புரியும். ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும், பிடிக்க மட்டும் இல்லைங்க, இது கண்டிப்பாக எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இமீடியட் அப்டேட்ஸ்க்கு மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள், அப்பதான் நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். See you, bye, tata, take care.